உயிர்மெய் எழுத்துக்கள். ஒரு மெய்யெழுத்துடன் ஒரு உயிரெழுத்து சேர்ந்து பிறக்கக்கூடிய எழுத்து உயிர்மெய் எழுத்து ஆகும். உதாரணமாக இக் என்னும் மெய்யும் அ என்னும் உயிரும் சேர்வதால் க என்னும் உயிர்மெய் பிறக்கின்றது. க வரிசை சொற்கள். க கப்பல்.
க கப்பல்.
கா காகம்.
கா காகம்.
கி கிணறு.
கி கிணறு.
கீ கீரை.
கீ கீரை.
கு குரங்கு.
கு குரங்கு.
கூ கூடாரம்.
கூ கூடாரம்.
கெ கெண்டை மீன்.
கெ கெண்டை மீன்.
கே கேடயம்.
கே கேடயம்.
கை கைப்பை.
கை கைப்பை.
கொ கொக்கு.
கொ கொக்கு.
கோ கோழி.
கோ கோழி.
கௌ கௌதாரி.
கௌ கௌதாரி.